நம்மெல்லாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம் பார்த்தீங்களா? சூரத்துல் ஃபாத்திஹாவில் கடைசியா நம்ம எப்படி முடிக்கிறோம்? கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் அப்படின்னு முடிப்போம் நம்ம. அந்த கைரில் மக்தூபி அலைஹிம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. குர்ஆனுக்கு முதல்ல விளக்கம் சொல்றது யாருங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தான். அவங்க ஒரு விளக்கத்தை சொன்னாங்க. இன்னல் மக்தூபி அலைஹிம், மக்தூபி அலைஹிம் என்று சொல்லப்படக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய அதில் சொல்லப்படுபவர் யார் என்று சொன்னால் கோபத்திற்கு உள்ளானவர்கள். அதை தான் அல்லாஹ் சொல்றான். வலவு, அதாவது எந்த கூட்டத்தார் கோபத்திற்கு உள்ளானார்களோ அப்படிப்பட்ட வழியை எங்களுக்கு காட்டி விடாதே என்ற ஒரு பிரார்த்தனையின் அடிப்படையிலே அந்த வசனம் அமைக்கப்பட்டு இருக்கிறது. யார் அந்த கைரில் மக்தூபி அலைஹிம் என்று சொல்லுகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல் மக்தூபி அலைஹிம், மக்தூபி அலைஹிம் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே சொல்லியிருப்பது யாரை என்று சொன்னால் அல் யஹூத, யஹூதிகளைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. முஸ்னத் அஹ்மதுல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா அன்பிற்கினியவர்களே, அப்படின்னா என்ன அர்த்தங்க? ரசூலுல்லாஹ் ஏன் அந்த செய்தியை சொன்னாங்க? கைரில் மக்தூபினா சபிக்கப்பட்டவர்கள்னு அர்த்தம். கைரில் மக்தூபி அலைஹிம் கோபத்திற்கு உள்ளானவர்கள் அப்படின்னா அல்லாஹுவால் சபிக்கப்பட்டவர்கள், மக்களால் சபிக்கப்பட்டவர்கள் என்று பொருள். அன்பிற்கினியவர்களே, அப்படி யூதர்கள் சபிக்கப்பட்ட சமுதாயம், அதை சார்ந்த அந்த இஸ்ரவேலர்கள் தான் இன்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா மிகப்பெரிய அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, ஒரு ஆயத்தை சொல்றேன். ஃபஜாஉ பிகதபின் அதா கதபின், ரெண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்ரா. சூரத்துல் பக்ராவுடைய தொண்ணூறாவது வசனத்திலே அல்லாஹ் இந்த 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 வார்த்தைகளை சொல்லுகின்றான். ஃபஜாஉ பிகதபின் அதா கலபின். எனவே நமது கோபத்திற்கு மேலே, நமது கோபத்திற்கு மேலே கோபத்திற்கு ஆளானவர்கள் யகூதிகள். நமது கோப, நம்முடைய கோபத்திற்கு மேலே கோபம் அப்படின்னா கடுமையான கோபம். இவர்கள் இவர்கள் மீது கோபப்பட்ட மாதிரி வேற எந்த சமுதாயத்தின் மீதும் அல்லாஹ் கோபப்படலை. நிறைய கூட்டங்களை அல்லாஹ் அழிச்சிருக்கான். ஆது கூட்டத்தை அழிச்சிருக்கான், சமூக கூட்டத்தை அழிச்சிருக்கான், ஃபிரௌனை அழிச்சிருக்கான், நம்ரூதை அழிச்சிருக்கான். நிறைய நம்ம வரலாறுகளை பார்க்கிறோம். ஆனா யகூதிகளை பற்றி சொல்லுகிற பொழுது சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி யூதர்களை பற்றி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே சொல்லித் தருவதை பார்க்கிறோம்.